சரணமையப்பா சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சரணமையப்பா சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஐயப்ப பக்தர்களே, ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி நமது பாலசாஸ்தா திருக்கோயிலிருந்து அகில பாரத ஐயப்ப சேவா சங்க மத்திய சார்பாக சபரிமலை யாத்திரை செல்லவிருக்கின்றோம். யாரேனும் கலந்து கொள்ள விருப்பம் உள்ள ஐயப்பமார்கள் இருந்தால் உடனடியாக குருசாமியாக என்னிடம் பேர் கொடுத்து கலந்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம். ஜீவநகர் ஒன்றாம் வீதியில் அமைந்துள்ள பாலசாஸ்தா திருக்கோயிலில் மண்டலாபிஷேகமானது சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் முதல் நிகழ்ச்சியான அபிஷேக ஆராதனையில் தற்போது பால் அபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த பால் அபிஷேகமானது ஆயில்யம் நட்சத்திரத்திற்கு உகந்தது. இந்த பால் அபிஷேகம் செய்தால் ஆயுள் விருத்தி ஆயுள் விருத்தி அடையும் என்பது பலன் பலனாக கூறப்பட்டுள்ளது. எனவே பக்த கோடி பெருமக்கள் இந்த பால் அபிஷேகத்தை கண்டு களித்தால் அவர்களது ஆயுளானது சிறப்புடன் அமையும் என்பது எந்த எந்தவித ஐயமும் இல்லை. எனவே பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் உடனடியாக ஐயன் ஆலயம் நோக்கி விரைந்து வந்து இந்த கண்கொள்ளா காட்சியினை கண்டு ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம்.
ஓம் சுவாமியே சரணமையப்பா. அன்னதான பிரபுவாகிய பகவான் ஸ்ரீ ஐயப்ப சுவாமியை ஆராதித்தால் நமது வீட்டில் அன்னதரித்திரம் என்பதை இருக்காமல் போய்விடும். அங்கே தத்துவமான பதினெட்டு படிகளில் குடிகொண்டு யோக நிஷ்டையை அவர் காட்சியளிக்கும்.
தற்போது அபிஷேக ஆராதனை நிகழ்ச்சியானது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்தபடியாக மகம் நட்சத்திரத்துக்கு ஏற்ற தயிர் தயிராலான அபிஷேகமானது நடைபெற இருக்கின்றது. எனவே பக்த கோடி பெருமக்கள் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் ஐயனிடம் இந்த தயிர் அபிஷேகமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது குழந்தை பாக்கியம் வேண்டி பிரார்த்தனை விரைந்து வந்து இந்த கண்கொள்ளா காட்சியினை கண்டு தங்களது பிரார்த்தனைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம்,
ஓம் சுவாமியே சரணமையப்பா. அகில பாரத ஐயப்ப சேவா சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகளுக்காக இப்பகுதி வாழும் பொதுமக்களிடம் நானும் செயலாளர் பொருளாளராக சென்று நன்கொடை வசூலித்த போது இன்முகம் காட்டி எங்களை வரவேற்று ஐயனின் ஆலயத்திற்கு அதிகமாக உறுதுணை செய்த அத்தனை ஆன்மீக மையன்பர்களுக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கும் எங்கள் நெஞ்சார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்பால் தான் இந்த ஆலயம் வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே தயவு செய்து ஆலயத்திற்கு வந்து ஐயனின் அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம். தற்போது தயிராளர் அபிஷேகமானது. சுவாமி சரணம், சுவாமி சரணம், சுவாமி சரணம். தற்போது தயிராளர் அபிஷேகமானது.